Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் மனம் இரண்டு. கல்லூரிக்குள் நுழைந்து காரில் இருந்து இறங்கிய சத்யேந்தர் தன் வகுப்பறை இருந்த பகுதியை நோக்கி நடக்க எதிர்ப்பட்ட மாணவர்கள் எல்லாம் அவனைக் கண்டு மரியாதை நிமித்தமாக தலையசைத்து புன்னகைத்தனர். பதிலுக்கு அதே போல் புன்னகைத்தவாறே நடந்து கொண்டிருந்த இந்தர் இந்த கல்லூரியின் விரிவுரையாளராக இருக்கிறான். இது மிக பிரபலமான தனியார் கல்லூரிகளில் ஒன்று. இங்கு பிள்ளைகள் படிப்பதற்கு சீட்டு கிடைப்பது எந்த அளவிற்கு கடினமோ அதே அளவிற்கு இங்கு ஒருவருக்கு வேலை கிடைப்பதும் கடினம். ஆனால் அதுபோல் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் எளிதாக இந்தருக்கு இங்கு வேலை கிடைத்திருந்தது. காரணம் இந்தர் எடுத்திருந்த மதிப்பெண்கள். அதோடு வேறு ஒரு கல்லூரியில் இன்டர்ன்ஷிப் செய்தபோது இவனின் திறமையைக் கண்டு அங்கிருந்த பேராசிரியர் ஒருவர் சத்யேந்தர் பற்றிய தகவல்களை எல்லாம் இந்த கல்லூரியின் நிறுவனருக்கு அனுப்பி வைத்திருந்தார். அந்த கல்லூரியில் இருந்து மட்டுமல்ல, அது போன்ற பல கல்லூரிகளில் இருந்தும் இந்த கல்லூரியின் நிறுவனருக்கு தகவல் சொல்ல பலர் இருக்கிறார்கள். அதற்கென கமிஷன் அவர்களுக்கு சரியாக சென்றுவிடும். இப்படித்தான் இந்த கல்லூரியை எப்போதும் முதல் தரத்திலேயே தொடர்ந்து நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார் அவர். அதன்படிதான் இந்தருக்கு இந்த கல்லூரியில் இருந்து நேர்காணலுக்கான அழைப்பும் வந்திருந்தது. அப்போது இந்தரின் மனதிலும் இரண்டு மூன்று கல்லூரிகளுக்கு வேலைக்காக விண்ணப்பிக்க வேண்டும் என்றெண்ணி தேர்வு செய்து வைத்திருந்த கல்லூரிகளில் இதுவும் ஒன்று. எப்படியாவது இவற்றில் ஒரு கல்லூரியில் வேலையில் சேர்ந்து விட வேண்டும் என்பதுதான் இந்தரின் குறிக்கோளாகவும் இருந்தது.
அப்படியான கல்லூரி ஒன்றில் இருந்து தனக்கு நேர்காணலுக்கான அழைப்பு தானாக வரவும் அதை இந்தரும் சரியாக பயன்படுத்தி கொண்டதன் விளைவே இன்று இந்த கல்லூரியில் அவன் ஓர் நல்ல நிலையில் இருக்கிறான். சிறு வயதில் இருந்தே பேராசிரியராக வேண்டும் என்பதுதான் இந்தரின் கனவாக இருந்தது. அது என்னவோ இந்த துறையின் மேல் அவனுக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு உண்டு. தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் அவர்களை மேன்மைப்படுத்துவதும் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல உதவுவதும் அத்தனை எளிதான விஷயமில்லை. அதை செய்யும் துறை என்பதாலேயே இதை அதிகம் விரும்பினான் இந்தர். சிறு வயதிலேயே முடிவு செய்து விட்டதாலோ என்னவோ அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு தன் ஒவ்வொரு காலகட்டத்திற்கான படிப்பையும் வடிவமைத்து கொண்டே முன்னேறியிருந்தான் இந்தர். அதற்கான சான்றுதான் இந்த குறுகிய காலத்திலேயே அவன் வேலை பார்க்கும் துறையின் தலைவனாகவும் இருக்கிறான் இந்தர். அவனோடு படித்த இந்தரை விட குறைவான மதிப்பெண் எடுக்கக்கூடிய பலர் இன்று ஐடி துறையில் வெவ்வேறு வேலைகளில் கை நிறைய சம்பளத்தோடு இருக்கும்போது திட்டமிட்டு இந்த துறையை தேர்ந்தெடுத்த இந்தரை ஆரம்பத்தில் அவர்கள் எல்லாம் கேலியாகத்தான் பார்த்தார்கள். ஆனால் அதை பற்றி எல்லாம் எப்போதுமே கவலைப்பட்டதில்லை இந்தர். பணம் மட்டுமே ஒருவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து விடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறையில் விருப்பம் இருக்கும். அதுபோல இதுதான் எனக்கு பிடித்தது என்பதில் தெளிவாக இருந்தான் இந்தர். அதற்கேற்றாற்போல் சீதாலட்சுமியும் கூட இந்தரின் விருப்பத்திற்கு குறுக்கே நிற்கவில்லை. உன்னை விட குறைவாக படிப்பவர்கள் எல்லாம் இதைவிட அதிகம் சம்பாதிக்கும் போது நீ ஏன் இப்படி ஒரு துறையை தேர்ந்தெடுத்தாய் என்று அவர் இப்போது வரையும் கேட்டதில்லை. இதெல்லாம் வேண்டாம் என அவர் மகனை தடுக்க முயன்றதும் இல்லை. உன் வாழ்க்கை உன் விருப்பம். யாரிடமும் கையேந்தி நிற்காமல், யாரும் நம்மை பார்த்து கை நீட்டி ஒரு வார்த்தை தவறாக சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்ளாமல் கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழ உதவும் எந்த ஒரு வேலையும் குறைவானது இல்லை என்று மட்டுமே சிறு வயதில் இருந்தே தன் மகனுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திருந்தார் சீதாலட்சுமி. அதே போல்தான் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருந்தான் இந்தர். கல்லூரியில் அவன் துறையை சார்ந்த மாணவர்கள் முன்பு அவனுக்கென்று தனி ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. இந்தர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க பலர் அங்கு தயாராக இருந்தனர். அந்த அளவுக்கு ஒரு பேராசிரியராக மட்டுமல்லாமல் நண்பனுக்கு நண்பனாக, உரிய நேரத்தில் சரியான ஆலோசனை கொடுத்து வழி நடத்தும் ஆசானாக என்று அவனுள் பல பரிமாணங்கள் இருந்தது. தன் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்த இந்தரின் செவியில் யாரோ யாரையோ ஷியாம் என சத்தமிட்டு அழைக்கும் குரல் கேட்க அவனின் நடை ஒரு நொடி தயங்கி நின்று பின் இயல்பானது. ஷியாம் இந்தரின் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பெயர். கல்லூரி காலத்தில் துவங்கியது இவர்களது அறிமுகம். ஒரே வகுப்பு, ஒரே வரிசையில் இடமென துவங்கியது, பிறகு நட்பாக மாறியது.
ஷியாமும் திறமையானவன், வசதியானவன்தான் என்றாலும் படிப்பு என்று வரும்போது மட்டும் இந்தரை விட சில படிகள் குறைவாகத்தான் இருந்தான் ஷியாம். அதோடு நிறம், வசதி என அனைத்திலும் ஒருபடி மேல் இருக்கும் தன்னை விட உடன் படிப்பவர்களில் தொடங்கி பேராசிரியர்கள் வரை அனைவரும் இந்தரிடம் ஒரு தனி பாசத்தோடு பழகுவது ஷியாமுக்கு எப்போதுமே சிறு பொறாமையை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதில் நேரடியாக மோதி இந்தரை வெல்ல முடியாது என்று சில முறை முயன்று ஆரம்பத்திலேயே புரிந்து கொண்டிருந்தவன் இந்தரோடு உடன் இருந்தே அவனுக்கு தெரியாமல் அவனை வீழ்த்தி அதில் சந்தோஷிப்பதை பழக்கமாக்கிக் கொண்டிருந்தான் ஷியாம். முதலில் சின்ன சின்ன விஷயங்களில் துவங்கியதுதான். அதன் பின் அதில் இந்தர் கவலையாவதைக் கண்டு உண்டான குஷியில் பெரிதாக பல விஷயங்களில் விளையாடத் துவங்கியிருந்தான். ஆரம்பத்தில் இருந்தே ஷியாமின் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கண்டும் காணாதது போல் கடந்து சென்றிருந்தான் இந்தர். ஆனால் அது எவ்வளவு பெரிய தவறென தன் இறுதி வருட படிப்பின் போதே உணர்ந்து கொண்டான் இந்தர். கல்லூரி படிப்பு முடியும் தருவாயில் இந்தர் தயார் செய்திருந்த ப்ராஜெக்ட் விஷயத்தில் ஷியாம் செய்திருந்த குழப்பம் இந்தரை செய்வதறியாது திகைக்க செய்தது. மற்றவர்களைப் போல் வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்தவன் இல்லை என்பதால் இந்த படிப்பையும் அதன் மூலம் கிடைக்கும் வேலையையுமே தன் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டு வளர்ந்திருந்தவனுக்கு இது மாபெரும் அடியாக இருந்தது. அதன் நினைவுகளின் தாக்கம் மனதை வெகுவாக பாதிக்க தலையை உலுக்கியவாறே அந்த எண்ணங்களை மனதில் இருந்து விரட்ட முயன்றபடியே நடந்தவன் தன் அறையை நெருங்கவும் ஆழ்ந்த ஒரு பெருமூச்சை எடுத்து தன்னை நிலைப்படுத்திக் கொண்டே அறைக்குள் நுழைந்தான் இந்தர். அதன் பிறகு மதிய உணவு இடைவேளை வரை இந்தருக்கு உட்காரக்கூட நேரம் இல்லாமல் அடுத்தடுத்து வகுப்புகள் இருந்து கொண்டே இருந்தது. இன்னும் இரண்டு மாதத்தில் பரீட்சைகள் வருவதால் அதற்கான முன்னெடுப்புகள், முதல் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, புரிய வைப்பது என நேரம் வெகு வேகமாக சென்றது. சோர்வோடு வந்து சாப்பிட அமர்ந்தவன் அங்கிருந்தவர்களிடம் சிறு புன்னகையோடு பேசியவாறே தன் உணவை திறக்க, அப்பா, அந்த வாசனையே பசிய தூண்டுது, அப்படி என்ன மசாலா எண்ணெய் உங்க மிஸ்ஸஸ் யூஸ் செய்யறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க சார் என்றார் அங்கிருந்த பெண் பேராசிரியை அம்பிகா. இது தினசரி வழக்கம்தான் என்பதால் பெரிதாக எதுவும் பேசாமல் சிறு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தான் இந்தர். ஆனால் அது வெறும் மசாலா செய்யும் மாயம் இல்லை. அவங்க அன்பும் பாசமும் தூவி காதலோடு சமைச்சிருக்காங்க, அதான் இப்படி மணக்குது, அப்படிதானே சார் என்றார் மற்றொரு பேராசிரியர் பிரபு.
பின்ன இல்லையா, முன்னையெல்லாம் கேன்டீன் போய் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு வந்து கிளாஸ் போக ரெடியா இருக்க மனுஷனையே பார்த்து பழகின நமக்கு இப்படி ஆற அமர உட்கார்ந்து ரசித்து ருசித்து சாப்பிடும் இந்த சத்யேந்தர் புதுசா தெரிய காரணமே அந்த காதலோடு கலந்த சாப்பாடு தானே என்றார் மற்றொரு மூத்த பேராசிரியர் மோகனசுந்தரம். இப்படியே பேச்சு ஒரு பக்கம் இந்தரை சுற்றி நீண்டு கொண்டே இருக்க, மற்றொரு பக்கம் தனக்கென கொஞ்சம் யமுனா கொடுத்து அனுப்பி இருந்த சாப்பாட்டை எடுத்து அவர்கள் பக்கம் டிஃபன் பாக்ஸை இந்தர் நகர்த்தி இருக்க, அவர்களும் அதை எடுத்து ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ஒருவரின் உணவை மற்றொருவர் பங்கிட்டு உண்பது இங்கு வழக்கம்தான். இத்தனைக்கு இடையிலும் இந்தர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவர்கள் சொல்வதில் ஒன்று மட்டும் நிஜம். யமுனா வந்த பிறகு இவனின் உணவு பழக்கம் மொத்தமாக மாறிப்போய் இருப்பது என்னவோ உண்மை. முன்பெல்லாம் உணவுக்கு எல்லாம் இந்தர் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். பசி நேரத்திற்கு ஏதோ ஒரு உணவு, அதிலும் அதிக செலவு இல்லாத உணவு மட்டுமே இந்தர் சாப்பிடுவது. சிறு வயதில் இருந்தே விழா விசேஷம் ஏதாவது வந்தால் மட்டுமே ருசிக்கு சாப்பிடுவது. மற்ற நாட்களில் மிக எளிமையான உணவு மட்டுமே. அரிதாக எப்போதாவது வீட்டில் சமைத்து கொள்வான். அது கூட பெரும்பாலும் வெளியே செல்ல முடியாத நேரங்களில் மட்டுமே. இந்தருக்கு பெரிதாக சமைக்க தெரியாது. மேகி, தோசை, தயிர் சாதம் இவையே அவனுக்கு தெரிந்த சமையல். இதையெல்லாம் முற்றிலும் இங்கு வந்த ஒரே வாரத்தில் மாற்றியிருந்தாள் யமுனா. முதலில் ஒரு தயக்கத்தோடே அதை சாப்பிட துவங்கியவனுக்கு இப்போதெல்லாம் இன்று யமுனா என்ன செய்து வைத்திருப்பாள் என்ற அளவுக்கு அவளின் சமையல் ருசிக்கு தன்னையும் அறியாமல் அடிமையாகி இருந்தான் இந்தர். இப்படியே அருகில் இருந்தவர்களின் பேச்சை கவனிக்காமல் தன் போக்கில் யோசனையில் மூழ்கி இருந்தவனின் கவனத்தை கலைத்தது அவனின் அலைபேசி அழைப்பு. அதில் பார்வையை திருப்பி பார்த்தவன் சீதாலட்சுமி அழைப்பதைக் கண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று அங்கிருந்தவர்களிடம் மரியாதை நிமித்தம் சொல்லிவிட்டு அழைப்பை ஏற்றவாறே வெளியில் வந்தான் இந்தர். சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க என்று அன்போடு கேட்டான் இந்தர். நேத்து தானேப்பா பேசினோம், அதுக்குள்ள எனக்கு என்ன ஆகிட போகுது என்றார் விளையாட்டாக சீதாலட்சுமி. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நேத்தைக்கும் இன்னைக்கும் நடுவுல இருபத்தி நாலு மணி நேரம் வித்தியாசம் இருக்கு. இதுல இடையில என்ன நடந்ததுன்னு நானும் தெரிஞ்சுக்க வேண்டாமா என்று இந்தரும் விளையாட்டாக பேசவும் ஒரு புன்னகையோடு அதை ஏற்றுக்கொண்டவர், அதெல்லாம் எப்பவும் போலதான் இருக்கேன் என்றார் சீதாலட்சுமி. ம், அப்போ ஒரு கிராம் கூட எடை கூடலன்னு சொல்லுங்க என்று வருத்தப்படுவது போல குரலில் இந்தர் கேட்கவும், ம், அப்படின்னா எடை கூடியே ஆகணும்னா சந்தோஷத்துல தானா கூடினாதான் உண்டு.
அந்த சந்தோஷம் என் பேர குழந்தைகளை பார்த்தாதான் எனக்கு கிடைக்கும். அந்த நல்ல செய்திய நீ எப்ப சொல்ல போறேன்னு தான் நானும் காத்திருக்கேன் என்றார் வேண்டுமென்றே ஒரு மாதிரியான குரலில் சீதாலட்சுமி. இதில் சட்டென இந்தர் அமைதியாகிவிட அவன் அந்த பக்கம் ஏன் அமைதியாக இருக்கிறான் என புரிந்தாலும் எதுவும் புரியாதது போலான குரல். ஹலோ ஹலோ இந்தர், லைன்ல இருக்கியா என்றார் சீதாலட்சுமி. ஆ, லைன்ல தாம்மா இருக்கேன், சொல்லுங்க, அப்புறம் சாப்பிட்டீங்களா என பேச்சை மாற்ற முயன்ற இந்தரின் குரலில் சற்று முன் இருந்த இயல்பு இப்போது சுத்தமாக காணாமல் போய் இருந்தது. அதை புரிந்து கொண்டாலும் மேலும் அதை பற்றி பேசி அவனை வருத்தப்பட வைக்க விரும்பாமல், ஆ சாப்பிட்டேன்பா, இங்க இன்னைக்கு உனக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை சாம்பார், சேனைக்கிழங்கு வறுவல் என்றார் சீதாலட்சுமி. வாவ், நீங்க சொல்லும் போதே இப்பவே சாப்பிடணும் போல இருக்குமா? உங்க கை சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு மாசம் ஆகுது என்றான் இந்தர். அதுக்கு என்னப்பா, இப்போ கூட கிளம்பி வா, நாளைக்கே செஞ்சு தரேன். அதுக்கு எதுக்கு இவ்வளவு வருத்தம் உன் குரல்ல என்று மகனின் வருத்தம் தாங்காமல் சீதாலட்சுமி பேச்சை மாற்ற முயன்றார். எங்கம்மா அப்படி நினைச்சதும் கிளம்பி வர முடியுது, வேலை இருக்கே என்று வருத்தத்தோடு பேசியவன், ஆமா நீங்க சாப்பிட்டீங்களான்னு நான் கேட்டுட்டேனே, நான் சாப்பிட்டுட்டேனான்னு ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்களா என தன் அன்னையை வம்புக்கு இழுக்க முயன்றான் இந்தர். அதை எதுக்கு உன்கிட்ட கேட்டுட்டு, நீ இன்னைக்கு என்னென்ன சாப்பிட்டேங்கிற வரைக்கும் எனக்கு தான் தெரியுமே என்று சீதாலட்சுமி விளையாட்டாக கூறவும், என்ன அப்படியா, தெரியுமா, எங்க சொல்லுங்க பார்க்கலாம் என்று நம்பாத குரலில் கேட்டான் இந்தர். என்னப்பா உனக்கு என் மேல எவ்வளவு சந்தேகம், இதோ சொல்றேன், சரியா இருக்கான்னு பாத்துக்கோ. எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, வாழைத்தண்டு கூட்டு, பீன்ஸ் பொரியல், சின்ன அப்பளம், அவ்வளவுதானே, இல்ல வேற ஏதாவது விட்டுட்டேனா என்று தன் மருமக என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா என்பது போலான குரலில் சீதாலட்சுமி கேலியாக கேட்கவும், அடேங்கப்பா, விட்டா நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன் எத்தனை மணிக்கு கை கழுவினேன்னு கூட சேர்த்து சொல்லுவீங்க போலயே என்றான் சிரித்து கொண்டே இந்தர். ஏன் சொல்லாம, அதையும் சொல்லுவேனே. ஒரு மணிக்கு சாப்பிட்ட, ஒன்று இருபதுக்கு கை கழுவி இருப்ப, அது கூட நான் ஃபோன் செஞ்சதுக்கு பிறகுதான் கை கழுவி இருப்ப, சரியா? இதையெல்லாம் கணக்கு போட்டு தானே உனக்கு இப்போ நான் கால் பண்ணேன் என்ற சீதாலட்சுமியை நீங்க வேற லெவல்மா என்று வியப்பாக பாராட்டினான் இந்தர். அதற்கு சிரித்து கொண்டே சீதாலட்சுமி, சரி சரி, நான் பேச வந்ததை பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னு ஃபோனை கட் செஞ்சுட்டு நீ கிளாஸுக்கு கிளம்பிடுவ என்றார் சீதாலட்சுமி. ம் சொல்லுங்கம்மா, என்ன விஷயம் என்று இந்தர் கேட்கவும், என்ன இந்தர் என்ன விஷயம்னு கேட்குற? அடுத்த வாரம் நம்ம ஊர் கோவில் திருவிழா வருது, அதுக்கு அடுத்து மனோஜுக்கு கல்யாணம் இருக்கு, அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் எப்போ வரீங்கன்னு கேட்க தான் கூப்பிட்டேன் என்றார் சீதாலட்சுமி. இதற்கு உடனடியாக எந்த பதிலும் சொல்லாமல் அந்த பக்கம் இந்தர் அமைதியாக, ஹலோ இந்தர், என்னாச்சு, லைன்ல இருக்கியா என்றார் மீண்டும் சீதாலட்சுமி.
அது இல்லம்மா என்று தயக்கமாக இழுத்தவன், அடுத்த வாரம் ஊருக்கு வர முடியுமான்னு தெரியல என்று துவங்கவும், என்ன இந்தர் இப்படி சொல்ற, அது எப்படி வராம இருப்ப, கண்டிப்பா வந்துதானே ஆகணும் என்றார் சீதாலட்சுமி. அது இல்லம்மா என ஒரு நொடி தயங்கி நிறுத்தியவன், இன்னும் மூணு நாள்ல காலேஜ் டூர் இருக்கு, என் தலைமையில தான் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போக வேண்டியிருக்கு, அதுக்கு நான் போயே ஆகணும், அதெல்லாம் முடிஞ்சு வந்ததும் ஒரு கல்ச்சுரல் இருக்கு, அடுத்து செமஸ்டர் வருது, இப்படியே அது இதுன்னு சரியா இருக்குமா, திருவிழா கல்யாணம்னு ஊருக்கு கிளம்பி வரணும்னா குறைஞ்சது ஒரு வாரம் பத்து நாளாவது தேவைப்படும், என்னால் இப்போ அப்படி தொடர்ந்து லீவ் எடுக்கவே முடியாது என்றான் இந்தர். என்ன இந்தர் கடைசி நேரத்துல இப்படி சொல்ற, ரெண்டு மாசமாவே நான் இதை பத்தி உன்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன்ல என்று சீதாலட்சுமி குறைப்பட்டு கொள்ளவும், நான் இல்லைன்னு சொல்லலம்மா, நானும் வரத்தான் நினைச்சிருந்தேன், ஆனா இடையில இப்படி என இந்தர் மேலே எதுவோ சொல்ல வருவதற்குள், அது எதுவா வேணும்னாலும் இருந்துட்டு போகட்டுமே, கொஞ்சம் யோசிச்சு பாரு, வேற யாருக்கோ கல்யாணம்னா கூட எதையோ சொல்லி சமாளிக்கலாம், ஆனா ஒரு பக்கம் உனக்கு சித்தி பையன், இன்னொரு பக்கம் யமுனாவுக்கு அத்தை பையன், இப்படி இருக்க அந்த கல்யாணத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா நல்லாவா இருக்கும், சொந்த பந்தம் எல்லாம் என்ன பேசும், இப்போ கொஞ்சம் நம்ம நிலைமை உயர்ந்ததும் அவங்களையெல்லாம் மதிக்கலன்னு சொல்லுவாங்க என்றார் அதட்டலான குரலில் சீதாலட்சுமி. அவர் சொல்வதில் உள்ள உண்மை புரிந்தாலும் திடீரென டூர் தேதியை இப்படி மாற்றி வைப்பார்கள் என இந்தருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. அதோடு அந்த டென்ஷனில் திருவிழாவையும் திருமணத்தையும் பற்றி மறந்தே போயிருந்தான் இந்தர். அதில் இந்தர் பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, என்ன இந்தர் பதிலையே காணோம் என்றார் சீதாலட்சுமி. அதுக்காக நான் என்னம்மா செய்ய முடியும், அவங்க எல்லாம் பேசுவாங்கன்னு வேலையை விட்டுட்டு வர முடியுமா என்ன, வேலை முக்கியமாச்சே என்று இந்தர் கூறவும், உறவும் முக்கியம்தான் இந்தர், உன்னை வேலையையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து சும்மா உட்கார்ந்து இருக்க சொல்லலையே, யோசிச்சு பாரு உனக்கே புரியும் என மனத்தாங்களோடு சீதாலட்சுமி பேசவும் சட்டென அமைதியானான் இந்தர். அவனின் அமைதி சீதாலட்சுமியையும் வருத்த வேகமாக சீதாலட்சுமியே யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தவராக, சரி உன்னால திருவிழாக்கு வர முடியலனாலும் பரவாயில்ல, கல்யாணத்துல கலந்துக்கிறது போல கிளம்பி வா, அப்படியே ஒரு ரெண்டு நாள் முன்ன வந்தா எனக்கும் வசதியா இருக்கும், கடைசி நாள் பூஜையிலையாவது என் வேண்டுதலை நான் நிறைவேற்றிடுவேன், உங்க கல்யாணம் முடிஞ்சு வர முதல் திருவிழா இது, நினைவு இருக்கட்டும், இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல, பாத்துக்கோ, அதுக்கு கூட நீங்க வரலைன்னா நல்லா இருக்காது, நான் சொல்றது உனக்கு புரியுது இல்ல என்றார் சீதாலட்சுமி. அவர் சொல்வதில் உள்ள நியாயம் புரிய, சரி நான் முயற்சிக்கிறேம்மா என்றான் இந்தர். அதுவே அவன் அழைப்பை துண்டிக்கப் போகிறான் என்பதை அவருக்கு புரிய வைக்க, இந்தர் ஒரு நிமிஷம் இரு என்று அவனை தடுத்திருந்தவர், நீ டூர் போயிட்டா யமுனா அங்க தனியா தானே இருப்பா என்று சீதாலட்சுமி கேட்கவும், ஆமாம்மா என்றான் இந்தர். என்ன இவ்வளவு சாதாரணமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்க, நீயும் அங்க இல்லாம தனியா அவ என்ன செய்வா என சீதாலட்சுமி சற்று அதட்டலாக கேட்கவும், இங்க என்னமா பயம், செக்யூரிட்டி சிசிடிவின்னு எல்லா வசதியும் இருக்கு. அதோட அவ வீட்டுக்குள்ள தானே இருக்க போறா. தேவையான பொருட்களை இங்கேயே உள்ள ஸ்டோர்ல வாங்கிக்குவா. அதுக்கு பிறகு என்ன பயம், நீங்களே சொல்லுங்க என்று இதெல்லாம் ஒரு விஷயமா என்பது போலான குரலில் கேட்டான் இந்தர். அவன் கேட்ட விதத்தில் சீதாலட்சுமிக்கு சட்டென கோபம் வந்துவிட, இது மட்டும் இருந்துட்டா ஒரு பொண்ணுக்கு போதும்னு நீயா முடிவுக்கு வந்துருவியா இந்தர் என சுருக்கென சீதாலட்சுமி கேட்டுவிடவும் அடுத்து பேச முடியாமல் அமைதியானான் இந்தர். அதில் ஒரு நொடி தன்னை அமைதிப்படுத்தி கொண்ட சீதாலட்சுமி, அவளுக்கும் ஊரு உறவுன்னு எல்லாம் இருக்கு இந்தர். அவளுக்கும் ஊருக்கு போகணும், திருவிழாவை பார்க்கணும், கல்யாணத்துல கலந்துக்கணும்னு ஆசை இருக்கும். ஒரு வார்த்தை இதை பற்றி அவகிட்ட கேட்டியா நீ? அவ வேண்டாம்னு சொன்னாலா? நீயா முடிவெடுத்து எப்படி அவ தனியா இருந்துப்பா, அவ போக வேண்டாம்னு எல்லாம் சொல்லுவ என்று சீதாலட்சுமி சிடுசிடுக்கவும் இப்போது வரை இதை பற்றி யமுனாவிடம் பேசாதது நினைவுக்கு வந்தது இந்தருக்கு. அதனால் பதில் பேச முடியவில்லை அவனால். அவன் அமைதியே அவருக்கான பதிலை கொடுத்திருக்க, அவளுக்கும் என்ன தேவை விருப்பம்னு கேட்டு முடிவு செய். உன் வேலை உன் விருப்பம்னு மட்டும் வாழாத. உன்னை நம்பி வாழ வந்திருக்க பொண்ணு அவ. மனச நோக வச்சா அந்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும், புரிஞ்சுக்கோ. அட்லீஸ்ட் நீ டூர் போறதுக்கு முன்னையாவது அவளை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போ. அவளாவது அந்த ஒரு வாரம் அங்க தனியா இல்லாம இங்க எங்களோட சந்தோஷமா இருக்கட்டும். அப்படியே திருவிழாவிலையும் கல்யாணத்திலையும் சேர்ந்து கலந்துகிட்டது போலவும் இருக்கும் என்றார் சீதாலட்சுமி. அவர் சொல்வதில் உள்ள நியாயம் புரிந்தாலும் இதை பற்றி இப்போது வரை யோசிக்காததால் இந்தரால் சட்டென எந்த பதிலும் பேச முடியவில்லை. ஏனெனில் அவன் டூருக்கு செல்வதற்கு முன் அவளை ஊருக்கு அனுப்ப வேண்டும் என்றால் தனியே அனுப்பவும் முடியாது. இவன்தான் ஊருக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வர வேண்டும். அப்படி அழைத்து சென்று விட்டு வரவே இரண்டு நாட்கள் தேவைப்படும். அந்த இரண்டு நாட்கள் விடுமுறை எடுக்க இப்போது அவனுக்கு அவகாசம் இல்லை. மற்ற நேரமாக இருந்தால் அவன் சொல்ல வருவதை சீதாலட்சுமி சரியாக புரிந்து கொண்டிருப்பார். ஆனால் இப்போது தன்மேல் கோபமாக இருக்கும் நிலையில் இதை பற்றி மீண்டும் அவரிடம் பேசி அவரை கோபமாக்க விரும்பாமல் அப்படியே அமைதியாக அலைபேசியை துண்டித்து இருந்தான் இந்தர். மாலை இது பற்றி எதற்கும் ஒரு முறை யமுனாவிடம் பேசிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டே தன் வகுப்பை நோக்கி சென்றான் இந்தர்.